ஏய் அச்சே.
தாயே, சீக்கிரம் வா தாயே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது சிக்கன் பிரியாணி பண்ணுறேன். இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பெல்லாம் போட்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. பாருங்கள், சிக்கன் 3/4 கிலோ சிக்கன். இதில் ஒரு ஸ்பூனு சில்லி பவுட்ரு, கொஞ்சமாக உப்பு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. இதில் வெங்காயம் வதக்கினா தான் தக்காளி போடணும்னு இல்லை. நான் எப்போவுமே வெங்காயத்தோடய சேர்த்து தக்காளியே சேர்த்துருவேன். பாருங்கள், ரெண்டுமே நல்லா குழஞ்சி வரும் பாருங்கள். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா பாருங்கள், வதக்கிட்டு பின்ன காட்டுறேன் பாருங்கள், நல்லா குழஞ்சி வரும். இல்லை அவங்க தக்காளி இருக்கிற இடமே தெரியல, நல்லா கூழ் மாதிரி ஆயிடுச்சு. புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலரி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாடெல்லாம் போயிடுச்சுங்க. நம்ம இதில் பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா கலரிடலாம். பாருங்க, இப்போது ஒரு கரண்டி, ஒரு குழி கரண்டியில் தயிர், ஏன்னா ஏற்கனவே நம்ம தயிர் சேர்த்துருக்கோங்க, அதனால் ஒரு குழி கரண்டி தயிர் ஊற்றிருக்கேன். சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன், ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம் அதில் கறியில், அதனால் ஒரு ஸ்பூனு. பச்சை மிளகா வேறு ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு போட்டுக்கலாங்க. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். தண்ணி ஊற்றிக்கலாம். 2 கிளாஸ் போட்டிருக்கேன் அரிசி. இதில் 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாங்க.
இன்னும் ரெண்டு வச்சியே தாயே.
அதுக்கேற்ற
இப்போ அரிசி போடுறேங்க. அரிசி போட்டாச்சுங்க. ஒரு கலரு கலரிட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம்.
ஏன்னு சொல்லிட்டு சொல்லவே சொல்லாதீங்க. சொன்னாதான் டைமிங் யோசிப்பாங்க. சர்ச் முடிச்சுட்டு நேராக கிளம்பிடுறோமா அப்படின்னு சொல்லுங்க.
நல்லா வந்துச்சு. 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அதனால் இப்போ நான் ஒரு கலரு கலர் ரொம்ப கலரக்கூடாது, அப்படியே உடஞ்சிடும். அதனால் கலரிட்டு மூடிட்டு சிம்மில் வச்சிட போகிறேன். இது ஒரு 10 நிமிஷம் இல்லை கால் ஹவர் வைக்கலாம், கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், வெயிட்டை வச்சாச்சு.